கொடிமரமே இல்லாத சிவன் கோயிலை பார்த்துருக்கீங்களா? நந்தி, பலிபீடம் இது எதுவுமே இல்லாத சிவன் கோயிலை பார்த்துருக்கீங்களா? பரிவார தெய்வங்களே இல்லாத சிவன் கோயிலை பார்த்துருக்கீங்களா? ஏன் சிவலிங்கமே இல்லாத சிவன் கோயிலை பார்த்துருக்கீங்களா? என்னது, சிவலிங்கமே இல்லாத சிவன் கோயிலா? அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குது. அதுதான் திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். இந்த ஆவுடையார் கோவிலில் லிங்கமே கிடையாது. சிவன் அரூபமாக காட்சியளிக்கின்றார். வெறும் ஆவுடை மட்டும்தான் இருக்கும், லிங்கம் இருக்காது. இங்கே உள்ள அம்பாள் பேர் யோகாம்பாள். அந்த அம்பாளுக்குமே உருவம் கிடையாது. மற்ற கோவில் மாதிரி பரிவார தெய்வங்கள் இந்த கோவிலில் கிடையாது. விநாயகர், முருகன், காவலுக்கு வீரபத்திரர் மட்டும்தான். மற்ற கோவில்களில் இருப்பது போல நவகிரக சந்நிதி, துர்க்கை சந்நிதி, லட்சுமி சந்நிதி, சண்டிகேஸ்வரர் சந்நிதி, சூரியன், சந்திரன் போன்ற பரிவார தெய்வங்களே இந்த கோவிலில் நம்ம பார்க்க முடியாது. எல்லா கோயில்லையுமே இறைவனுக்கு தீபாராதனை செஞ்சதுக்கப்புறம் மக்களுக்கு அதை காட்டுவாங்க. இங்கு அதுவும் கிடையாது. தீபாராதனை செஞ்சதுக்கப்புறம் அதை கருவறையிலேயே வச்சிருவாங்க. இப்படி மற்ற சிவாலயங்களைப் போல் இல்லாமல் முழுக்க முழுக்க தனித்தன்மை வாய்ந்த ஆலயம்தான் ஆவுடையார் கோவில். சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பல்கலைக்கழகமாக விளங்கும் இந்த ஆவுடையார் கோயிலை வாழ்க்கையில் எல்லோரும் ஒரு முறையேனும் தரிசனம் செய்யுங்கள். இந்த ஆவுடையார் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. புதுக்கோட்டையிலிருந்து 49 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதே மாதிரி அறந்தாங்கியில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடியில் இருந்து 41 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆவுடையார் கோவில் இருக்குது. இந்த ஆவுடையார் கோவிலை பற்றி இன்னும் நிறைய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி.